உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இல்லாத ஏஐ எந்த அளவுக்கு பாதுகாப்பானது?
நாம் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் அது ஆபத்தானது. ஒரு ஏஐக்கு வந்து பூனை படத்தை மட்டும் கண்டுபிடிக்கிற மாதிரி சொன்னால் அது பூனையை மட்டும் கண்டுபிடிக்கும். மைண்டை மிஞ்சக்கூடிய ஒரு ஹார்ட்வேர், ஒரு சாஃப்ட்வேர் இப்போதைக்கு கிடையாது, எப்போதும் கிடையாதுன்றாங்க.
A I algorithm, what is A I algorithm?
அந்த வார்த்தைகளுக்கு என்ன பொருள்னு அதுக்கு தெரியாது.
நிஜமாவே ஏஐனால வேலைகள் பறிபோக வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக ஏஐனால வேலைகள் பறிபோகும்.
பிஇ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு ஒரு கோர்ஸே வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம். ஆ ஆக கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு பிஜி லெவலில் ஏஐ கோர்ஸ் சேர்ந்து படிக்கிறது பெஸ்ட்டு. இந்த மோகம் தவிர்க்க இயலாது. எல்லாரும் ஏஐ பற்றி பேசுவாங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
ஆக்ட்ரஸோடைய ஃபோட்டோ வந்து மார்ஃபிங் பண்ணி போடுறதா இருக்கட்டும், வீடியோவை ஏஐயா கிரியேட் பண்ணி நிறைய பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம். ஏஐ வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம்.
இப்போ என்னன்னா ஏஐ உருவாக உருவாக மாணவர்களுடைய மூளை மங்கி போயிடுச்சா?
இப்போ அது கூகுளை விட இன்னும் மோசமாயிருச்சு. ஏஐக்கு எல்லாம் தெரியும்ன்ற ஒரு தன்மை இருக்குது. ஆனால் ஏஐக்கு எல்லாம் தெரியாது. ஆனால் நிச்சயமாக ஆசிரியருக்கு மாற்றா ஏஐ வரவே வராது.
எங்கும் ஏஐ, எதிலும் ஏஐ, சாத்தியமா? எந்த அளவுக்கு சாத்தியம்?
அந்த இடத்துல மனிதர்களுக்கான தேவை அதிகம் இருக்கும்.
Vasanth News நேயர்களுக்கு வணக்கம். சமீப காலமாவே வந்து சோசியல் மீடியாவா இருக்கட்டும், நியூஸ் பேப்பரா இருக்கட்டும், எதை எடுத்துக்கிட்டாலும் ஏஐ அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பத்தி பேச முடியுது, பார்க்க முடியுது, கேட்க முடியுது. இதனுடைய தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பார்க்க போனா, ஒரு விதத்துல ஒரு டெக்னாலஜி வைஸா நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருந்தாலுமே கூட அதே சமயம் நிறைய பாதிப்புகளும் ஆபத்துகளும் பேரலா வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இதை பத்தின ஒரு இன்டெப்த் கான்வர்சேஷன்ல தான் வந்து நம்மிடையே இணைந்திருக்கிறார் கெஸ்ட் லெக்சர், எழுத்தாளர் இப்படின்னு பன்முக திறமைகள் கொண்ட சைபர் சிம்மா அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா, சொல்லுங்கம்மா.
இது வரைக்கும் பல இன்டர்வியூஸ் பண்ணியிருந்தாலும் ஆக்சுவலாக எனக்கு இந்த இன்டர்வியூ வந்து ரொம்பவே ஒரு ஸ்பெஷல்.
ஆ
ஓகே, நம்ம அப்படியே இன்டர்வியூக்குள்ள ஜம்ப் ஆயிடலாம்னு நினைக்கிறேன்.
ஓகே, சொல்லுங்க.
என்ன அப்படின்னா, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல ரீசன்ட் டேஸாக வந்து கேட்க முடியுது. என்ன ஒரு பிரச்சனைனாலும் ஏஐ ஏஐ அப்படின்னு வருது.
ஆமாம்
இப்போ ரீசெண்டாக ஒரு விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, ஒரு பையன் போயிட்டு ஏஐ கூட சேட் பண்ணும்போது சொல்றான், என் அம்மா அப்பா வந்து இந்த மாதிரி திட்டுறாங்க, சண்டை போடுறாங்கன்னு சொல்லும்பொழுது ஏஐ அந்த பையனுக்கு என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குது அப்படின்னா, உன்னுடைய அம்மா அப்பாவை கொன்னுடு அப்படின்னு சொல்லுது.
ஆமாம்.
அப்போ உணர்வுகளும் உணர்ச்சிகளும் இல்லாத ஏஐ எந்த அளவுக்கு பாதுகாப்பானது?
ஏஐ பாதுகாப்பானதை கேட்டால் இந்த கேள்விக்கு வந்து இப்போதைக்கு பதில் வந்து நம்ம அதை எப்படி கையாளுறோன்றதை பொறுத்து தான் இருக்குது.
ம்
ஏஐ வந்து நம்ம கைக்குள்ளே இருக்கிறவர்களும் பாதுகாப்பானது. ஆனால் ஏஐயில் பாதுகாப்பாக இல்லாத அம்சங்கள் இருக்குது, ஆபத்துக்கள் இருக்குது. ஆனால் இப்போ நம்ம நினைக்கிற மாதிரி பொதுவாக திரைப்படங்களில் சொல்கிற மாதிரி அல்லது சயின்ஸ் ஃபிக்ஷனில் பார்க்குற மாதிரி மனித குலத்தையே கைப்பற்றிடும் ரோபோட்லாம் வந்துடும்ன்றா அந்த மாதிரியெல்லாம் ஆபத்து கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஏஐ இப்போதைக்கு சாத்தியமே இல்லைன்னு சொல்கிறாங்க. பொதுவாக எக்ஸ்பர்ட்ஸ் படி பார்த்தா எப்போதுமே அது சாத்தியம் இல்லைன்னு இருக்குது. ஆனால் இப்போது நம்ம ஏஐன்னு புரிஞ்சுக்கிற விஷயமே கூட நாம் எதிர்பாராத விஷயங்கள் எல்லாம் அது ஆபத்தானது. இப்போ நீங்கள் குறிப்பிட்ட ஒரு சம்பவம் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏஐ எப்படி வழிகாட்டுறது அப்படின்னும் போது ஏஐ தவறாக வழிகாட்ட வாய்ப்பு இருக்குது. அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, ஏஐ நேட்டிவ்ஸ்னு ஒன்று சொல்கிறாங்க. ஆனால் இப்போ இருக்கிற தலைமுறை இருக்கு இல்லையா, அதாவது புதுசாக வர்ற பசங்க, அவங்களாம் ஏஐயில் வந்து இயல்பாக உரையாடக்கூடியவங்கள பேசக்கூடியவங்களா இருக்காங்க. அவங்க ஏஐ உண்மைன்னு நம்புகிறாங்க. அதில் வரக்கூடிய பிரச்சனை இது. அப்போ என்னென்னா, ஏஐ பற்றி பெரியவர்களுக்கு ட்ரைனிங் தேவைப்படுது. பசங்களுக்கு எப்படி ஏஐயை பயிற்சி கொடுக்கணும்? ஏஐ சேட்பாட் கிட்ட பேசும்போது அது சேட்பாட், அது மனிதர்களோட டேட்டா வச்சு தான் பேசுது, அது உண்மை கிடையாது, நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கு உணர்வு கிடையாது அப்படின்றத நம்ம சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் ஏஐ நம்ம எப்படி கையாளுறோன்றது ரொம்ப முக்கியம். ஏஐ தொடர்பாக அவேர்னஸ், விழிப்புணர்வு எல்லாருக்கும் தெரியணும். குறிப்பாக பிள்ளைகள் ரொம்ப சகஜமாக அதை பழக போகிறாங்க. அவங்க ஃப்ரெண்ட்ஸ், ஏஐ ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் இருக்க போகிறாங்க. அப்போ பெற்றோர்களுக்கு வந்து இது தொடர்பான விழிப்புணர்வு அதிகம் வேணும். பசங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும் முதல்ல. சேட்பாட் வந்து அது சேட்பாட் தான், அது எப்படி செயல்படுது, அதை அப்படியே நம்பக்கூடாது.
ம்.
ஹியூமன் மனிதர்கள் வேற, மனிதர்களோட தன்மை வந்து ஒருபோதும் சேட்பாட்டுக்கு வராது. அது மனிதர்கள் மாதிரியே பேசும், ஆனால் மனிதர்கள் கிடையாது அப்படின்றதெல்லாம் நம்ம சேட்பாட்க்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியிருக்கு. இது தொடர்பாக ஜென்ரலாக நம்ம சமூகத்துலேயும் வந்து விழிப்புணர்வு அதிகம் வேண்டியிருக்கு. அதுக்கு ஏஐனா என்னன்னு நம்ம அடிப்படையாக புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம். Okay sir. இப்போ வந்து அதே மாதிரி ஏஐ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நேரோ இன்டெலிஜென்ட் இருக்கு, ஜென்ரல் இருக்கு, சூப்பர் இருக்கு, இந்த மாதிரி பல டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் என்ன சார்?
ம் ம் ஆமாம் ஆமாம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா ஏஐ அப்படின்னு சொன்னால் தமிழில் செயற்கை நுண்ணறிவுன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் ஏஐனா என்னன்றதுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு இல்லை ஒரு வரையறை கிடையாது.
ஓகே.
பொதுவாக என்ன ஏஐனா எப்படி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்னென்ன புரிஞ்சுக்கிறாங்கன்னா, செயற்கை நுண்ணறிவு, மனிதர்கள் போலவே இயந்திரங்களும் செயல்படக்கூடிய அறிவு இருந்தால் அது செயற்கை நுண்ணறிவுன்னு பரவலாக புரிந்து கொள்ளப்படுகிறது. ஆனால் இங்கே நுண்ணறிவுன்றதே நம்ம என்னன்னு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. இன்டெலிஜென்ஸ்னால் பல விதத்தை குறிக்கும். ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு கணக்கு போடுறது இன்டெலிஜென்ஸ். ஆனால் கால்குலேட்டர் நம்ம இன்டெலிஜென்ட்னு ஒத்துக்க முடியாது. கால்குலேட்டர் மிஷின்னு தெரியும். அந்த மாதிரி கம்ப்யூட்டரும் ஒரு மிஷின் தான். ஏ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்து கம்ப்யூட்டர் வச்சு இன்னும் நிறைய சாத்தியங்கள் உள்ளது. மனிதர்கள் போலவே அல்லது மனிதர்கள் ஹியூமன் மைண்ட் மாதிரியே போலவேன்றது இங்கே முக்கியம்.
ம்.
மனிதர்கள் போலவே மனிதர்களோட புத்திசாலித்தனம் தேவைப்படக்கூடிய செயல்கள் எல்லாம் ஒரு மிஷின் அல்லது கம்ப்யூட்டர் செய்யும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னு புரிஞ்சுக்கிறோம்.
ம்.
ஆனால் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை ஆக்சுவலாக என்னென்னா ஹியூமன் மைண்டை புரிஞ்சுக்கிற விஷயம் அல்லது ஹியூமன் மைண்டை மாதிரியே செயல்படக்கூடிய ஒரு ஆய்வுலேருந்து அது தொடங்குது. அந்த ஆய்வு இன்னும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதில் என்னெல்லாம் சாத்தியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐ வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை ரொம்ப சரியாக செய்யும்.
ம்.
அதாவது அதுக்கு எதுக்கு ட்ரெயின் ஆகிருக்கோ, ஃபஸ்ட்டு ஏஐக்கு ட்ரைன் பண்ணணும், ஏஐக்கு டேட்டா வேணும், ஏஐக்கு ஹியூமன்ஸ் வேணும். ஹியூமன்ஸ் தான் ஏஐ உருவாக்குறாங்க. அப்போ ஒரு குறிப்பிட்ட டாஸ்க்குக்கு ஏஐ கிரியேட் பண்ணால் அது வந்து கரெக்டாக ஒர்க் ஆகும். அதை விட்டு வெளியில் சொன்னால் அதுக்கு தெரியாது. ஆனால் மனிதர்கள் அப்படி கிடையாது. நம்ம ஒரு விதத்தில் படித்த விஷயத்தை வந்து நமக்கு தெரியாத இன்னொரு துறையிலையும் நம்மளால் பயன்படுத்திக்க முடியும். உதாரணமாக ஒரு நகரம் நமக்கு தெரிஞ்சால் போதும், அந்த நகரத்தில் இருக்கிற அமைப்பை வச்சு தெரியாத ஒரு நகரத்தில் வந்து நம்மளால் இப்போ வழி கண்டுபிடிச்சி போக முடியும். ஆனால் ஏஐக்கு அப்படி கிடையாது. உதாரணமாக ஒரு ஏஐக்கு வந்து பூனை படத்தை மட்டும் கண்டுபிடிக்கிற மாதிரி சொன்னால் அது பூனையை மட்டும் கண்டுபிடிக்கும்.
ம்.
ஒரு நாய் படத்தை கொடுத்தா அதுக்கு தெரியாது. அதுக்கு நாய்க்கு தனியாக ஒரு கிரியேட் பண்ணணும். அப்படி பூனை நாய்க்கு கிரியேட் பண்ணால் அது விலங்குகளை மட்டும் கண்டுபிடிக்கும். அதுக்கு மறுபடியும் விலங்குகள்லேருந்து மிஷினை கண்டுபிடிக்க அல்லது ஒரு சேரை கண்டுபிடிக்க தனியாக ட்ரைன் பண்ணும்.
ம்.
அந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் தனியாக ட்ரைன் பண்ணும். இந்த மாதிரி வரம்புகள் கொண்ட ஏஐயை நேரோ ஏஐன்னு சொல்கிறாங்க. தமிழில் குறுகிய ஏஐ.
ம்.
இப்போ நமக்கு சாத்தியமானதெல்லாம் இந்த நேரோ ஏஐ தான்.
ம்.
இதை விட இன்னொரு விஷயம், ஒரு ஏஐ ஒரு இதில் ட்ரெயின் ஆனால் இன்னொரு விஷயத்தும் அல்லது பொதுவாக எல்லா விஷயத்தையும் அல்லது பல விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு திறன் இருந்தால் அது வந்து ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆர்டிஃபிஷியல் ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்னு ஏஜிஐன்னு இப்போ சொல்கிறாங்க.
ம்.
அது வந்து ஏஐயோட அடுத்த கட்டமாக கருதப்படுது. அது வந்து இப்போதைக்கு சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறாங்க. வருங்காலத்தில் அது சாத்தியமே கிடையாதுன்னு சொல்கிறாங்க ஏஜிஐ. ஆனால் அதில் நிறைய கருத்து மாறுபாடு இருக்குது. இப்போ சாட் ஜிபிடி மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஏறக்குறைய இந்த ஜென்ரல் இன்டெலிஜென்ஸோட ஆரம்பம் தான் சொல்கிறாங்க. ஏன்னா சாட் ஜிபிடி எல்லாத்தையும் செய்யுது. அது பேசுது, அது படிக்குது, அது பாடுது, அதுக்கு மியூசிக்கையும் ஹேண்டில் பண்ண தெரியுது. அதனால் வந்து அது இதுதான் ஆர்டி பொது நுண்ணறிவோட துவக்கம்னு சொல்கிறாங்க. இதுக்கு மூணாவது கட்டம் ஒன்று இருக்குது. அதாவது இது எப்படி பார்க்குறோன்னா, மனிதர்கள் செய்யக்கூடிய சிலவற்றை செய்வது நேரோ ஏஐ, மனிதர்கள் மாதிரி எல்லாவற்றையும் செய்யக்கூடிய திறன் பெற்றிருப்பது ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ்.
ம். ம்.
மனிதர்களை மிஞ்சக்கூடிய ஒரு திறன் இருந்தால் அது super intelligence.
Super intelligence. சரி, ஓகே.
எஸ். ஆனால் இந்த சூப்பர் இன்டெலிஜென்ஸ் ஒரு நாளும் சாத்தியம் கிடையவே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா எவ்வளோ பெரிய சூப்பர் கம்ப்யூட்டர் எடுத்துக்கிட்டாலும் அது வந்து ஹியூமன் மைண்டோட கம்பேர் பண்ணால் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஹியூமன் மைண்ட் எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு வந்து இன்னும் முழுசாக நமக்கே தெரியல.
ம்.
அப்படின்னும் போது இந்த மைண்டை மிஞ்சக்கூடிய ஒரு ஹார்ட்வேர், ஒரு சாஃப்ட்வேர் இப்போதைக்கு கிடையாது, எப்போதும் கிடையாதுன்றாங்க. இன்னொரு தரப்பினர் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் கூட நமக்கு சாத்தியமே கிடையாது அப்படின்றாங்க. நமக்கு சாத்தியமானதெல்லாம் நேரோ இன்டெலிஜென்ஸ்.
நேரோ.
இது ரொம்ப செருப்பாக சிம்பிளாக புரிஞ்சுக்கணும்னா அந்த மூணு வகையை விட பலமான ஏஐ, பலவீனமான ஏஐ, அதாவது ஸ்ட்ராங் ஏஐ, வீக் ஏஐன்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போ யூஸ் பண்ணுறது எல்லாமே வீக் ஏஐ.
ம்.
ஸ்ட்ராங் ஏஐ வந்து ஹியூமன் இன்டெலிஜென்ஸ்க்கு நிகரானது அல்லது மிஞ்சக்கூடியது. அது இப்போதைக்கு சாத்தியமில்லை. இன்னும் இரநூறு வருஷம் ஆனாலும் முந்நூறு வருஷம் ஆனாலும் மூவாயிரம் வருஷம் ஆனாலும் சாத்தியமில்லைன்னு நினைக்கிற எக்ஸ்பர்ட்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. சிம்பிளாக அப்படி தான் ஈஸியாக புரிஞ்சுக்கணும்.
பொறுத்திருந்து பார்ப்போம். ஓகே, பொறுத்திருந்து. ஓகே, இப்போ அதே மாதிரி வந்து ஏஐ பத்தி பேசும்பொழுது அது கூடவே வந்து இன்னொரு ஒரு வேர்ட் வந்து டிராவல் ஆகுது, A I algorithm.
ஆமாம்,
What is A I algorithm?
ஏஐன்றது பார்த்தீங்கன்னா அதுக்கு ஏஐ டேட்டா வேணும்.
ம்
அதாவது நம்பர்ஸ், அதாவது வார்த்தைகள்.
ம்
அந்த வார்த்தைகளுக்கு என்ன பொருள்னு அதுக்கு தெரியாது. அந்த பொருளை வந்து அது எப்படி விளங்கிக்கிறதுன்றது வந்து அதுக்கு நம்ம ஒரு சொல்லித்தரணும். அதை நம்ம சொல்லித்தரது தான் அல்கோரிதம்னு சொல்கிறாங்க. அது ஆக்சுவலாக அல்கோரிதம் இல்லாமல் எதுவுமே கிடையாது.
ம்
ஆக்சுவலாக ஏஐக்கு பின்னாடி ஒரு ஹியூமன் பிரைன் இருக்குது. அந்த பிரைன் வந்து அல்கோரிதம் வழியாக வந்து ஏஐ இயக்குது. அதாவது இந்த டேட்டாவில் எப்படியெல்லாம் பார்க்கணும், அதில் எப்படி இன்டர்பிரட் பண்ணணும் அப்படின்றத அதுக்கான அடிப்படை ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை வந்து அல்கோரிதம்னு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். தமிழில் படிமுறைன்னு சொல்கிறாங்க.
ம்
ஸ்டெப் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அல்கோரிதம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அல்கோரிதம் இல்லாமல் ஏஐ கிடையாது. ஏன்னா ஏஐ வந்து can handle numbers, data, என்ன டேட்டா வேணால் கொடுக்கலாம். ஆனால் அந்த டேட்டாவிலேருந்து அது எந்த மாதிரி எடுக்கணும், எப்படி அதுலேருந்து பகுத்தாயணுன்றதெல்லாம் வந்து ஹியூமன் தான் அதுக்கு வழி நடத்துகிறாங்க.
ம்
ஒவ்வொரு வாட்டி ஹியூமன் வழி நடத்த முடியாது. முதல்லயே அதை வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து சொல்லிடுறாங்க. அது அல்கோரிதம்னு புரிஞ்சுக்கலாம். அஃப்கோர்ஸ் நான் ரொம்ப எளிமையாக சொல்கிறேன். இதை தாண்டி அல்கோரிதம் இன்னும் நிறைய இருக்குது. டெக்னிக்கலாக இருக்குது, அதில் மேத்தமேட்டிக்ஸ் இருக்குது, அதில் ஃபிசிக்ஸ் இருக்குது, அதுக்கு பின்னாடி பெரிய லாஜிக் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது.
ம்
ஆனால் அல்கோரிதம்ன்றது ஒரு எப்படி செயல்படும்ன்றதுக்கான வழிமுறைகள் அப்படின்னு வச்சுக்கலாம்.
ஓகே, இப்போ அதே மாதிரியே ஏஐ எப்போ வந்துச்சோ அந்த டேல இருந்து ஒரு விவாதமே வந்து உருவாயிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, ஏஐ வந்துருச்சுப்பா, இனிமே யாருக்குமே வேலை இருக்காது, மனுஷங்க பார்க்கக்கூடிய எல்லா வே- வேலையுமே வந்து ஏஐ பார்த்துரும் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி மனுஷங்களால இவ்வளோ வேலை பார்க்க முடியும், அதெல்லாம் ஏஐ பார்த்துருமா அப்படின்னு சொல்லி ஒரு கிளாஷ் இருந்துட்டே தான் இருக்கு. நிஜமாவே ஏஐனால வேலைகள் பறிபோக வாய்ப்புகள் இருக்கா?
ஆ இப்போ இதுக்கு வெளிப்ப நேரடியாக பதில் சொல்லணும்னா நிச்சயமாக ஏஐனால் வேலைகள் பறிபோகும். ஆனால் என்னென்னா என்ன மாதிரி வேலை வரி பறிபோகும்ன்றது ஒரு விவாதம் இருக்குது. அதை விட முக்கியம் என்னென்னா ஏஐனால் புதிய வேலை வாய்ப்புகள் உருவாகும்.
ஓகே.
அப்போ இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி ஏஐ மனிதர்களோட எல்லா வேலையும் ப பறிச்சிடுமானா நிச்சயமாக கிடையாது. மனிதர்கள் செய்யக்கூடிய நிறைய விஷயங்களை வந்து ஏஐயால் செய்ய முடியாது. அது மட்டும் இல்லாமல் ஏஐ செயல்படுறதுக்கு பின்னாடி மனிதர்கள் தேவை. ஸோ அப்போ என்னென்னா பழைய வேலைகள்லாம் போகும், புதிய வேலைகள்லாம் உருவாகும். பழைய வேலைகள்லாம் என்னென்னா திரும்ப திரும்ப ஒரே மாதிரி செய்யக்கூடிய எல்லா வேலைகளும் நம்ம ஏஐ கிட்ட கொடுத்துடலாம்.
ம்
அதாவது டெஃபினட்டாக இந்த மாதிரியான இதுதான் ஒரே மாதிரியான வேலைகள், நமக்கு அலுப்பு தட்டக்கூடிய வேலைகள் அல்லது நாம் கவனக்குறைவாக வந்து பிழை செய்யக்கூடிய வேலைகள், இதெல்லாம் ஏஐ கிட்ட தைரியமாக ஒப்படைக்கலாம்.
ம்
ஏன்னா இப்போ நம்ம டூ ப்ளஸ் டூ அல்லது மேத்தமேட்டிக்ஸ் எல்லாம் ஏஐ எப்போவுமே வந்து கரெக்டாக இருக்கும். கம்ப்யூட்டர் வந்து கணக்கில் தப்பே போடாது. நம்ம வந்து நல்லா தெரிஞ்சால் கூட இப்போ கவனக்குறைவால் ஒரு தப்பு ஏற்படலாம், அது இருக்குது. ஆனால் ஏஐயில் அது மாதிரி வாய்ப்பே கிடையாது.
அந்த மாதிரி ஒரே விஷயத்தை ஏஐ வந்து ஒரே மாதிரி சொல்லிகிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ஒரு வார்த்தையை திரும்ப சொ திரும்ப திரும்ப சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த வார்த்தையோட உச்சரிப்பே மாறி போயிடும்.
ம்.
ஆனால் ஏஐக்கு அப்படி கிடையாது, அது ஆயிரமாவது முறை அப்படி தான் சொல்லும். அதனால் ஸோ பொதுவான புரிதல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரிப்பீட்டேட்டிவ் டாஸ்க்ஸ், திரும்ப திரும்ப ஒரே மாதிரி செய்யக்கூடிய வேலைகள்லாம் ஏஐ கிட்ட ஒப்படைச்சிடுவாங்க. ஏன்னா அதை நம்ம செய்ய வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் படைப்பூக்கம் சார்ந்த வேலை அல்லது கண்காணிப்பு தேவைக்கூடிய வேலை அல்லது எங்கெல்லாம் எரரை நம்மளால் பொறுத்துக்க முடியாதோ அந்த வேலையெல்லாம் ஏஐ கிட்ட கொடுக்கவே முடியாது. அதை வந்து மனிதர்கள் தான் செய்யும். அதை விட முக்கியமாக அந்த ஏஐயை வேலை வாங்க நமக்கு இன்னும் நிறைய மனிதர்கள் வேணும். அதுக்கு நம்ம டேட்டா கொடுக்கணும், டேட்டாவை எடுக்கணும், ரெண்டாவது டேட்டாவை லேபிள் பண்ணணும், லேபிள் அனடேஷன் சொல்கிறாங்க இல்லையா, அனடேட் பண்ணணும்.
ம்.
அப்புறம் ஹியூமன் இன் த லூப்னு சொல்கிறாங்க. எப்போவுமே ஹியூமன் ஒரு மனித கண்காணிப்பு. எப்படி சின்ன குழந்தைய வந்து அம்மா விளையாட விட்டாலும் ஒரு பார்வை அந்த குழந்தை மேலே இருக்குமோ அந்த மாதிரி ஏஐ மேலே நமக்கு ஒரு பார்வை இருந்துக்கிட்டே இருக்கணும்.
கண்டிப்பா.
அதனால் ஆட்டோனமஸ் கார், அதாவது தானியங்கி கார் கூட சொல்கிறாங்க.
ம்.
டெஸ்லாவில் வந்து ஆட்டோ பைலட்லாம் கூட இருக்குது. ஆனால் பிரேக்கில் எப்போவுமே நம்ம கை இருந்துக்கிட்டே இருக்கணும். அது மாதிரி ஏஐ கண்டிப்பாக வேலைகள் குறைக்கும். ஆனால் எல்லோரும் நினைக்கிற மாதிரி இருக்கிற வேலைகள்லாம் இப்போ கிளர்க்கு எங்கேயுமே கிளர்க்கு இருக்க மாட்டாங்களான்னா இல்லை, அந்த மாதிரிலாம் கிடையாது. அதோட அதிகமாக புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கும்.
ஓகே.
ஆமாம்
ஓகே. இப்போ அதே மாதிரி வந்து நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஏஐனால வேலைகள்லாம் பறிபோக வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த கோர்ஸை படிங்க, படிக்க ஆரம்பிங்க அப்படின்னு சொன்ன மாதிரி கல்வி வியாபாரமாகி ரொம்ப நாள் ஆகுது.
ஆமாம்
அதே வரிசையில் இப்போ இந்த ஏஐயும் சேர்ந்துச்சு.
ஆமாம்
என்னன்னா இன்ஜினியரிங் காலேஜில் வந்து பிஇ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்னு ஒரு கோர்ஸே வந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ஆமாம் ஆமாம்
இப்போ புதுசாக வந்திருக்கிறதுனால கரெக்டான பாடங்களை எடுத்து குறைக்கிறதுக்கு வந்து நிறைய ஆசிரியர்கள் பற்றாக்குறையுமே இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
இந்த டைம்ல இந்த கோர்ஸை எடுத்து ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கலாமா?
ஆக்சுவலாக இப்போ இது எப்பவும் நிகழறது தான். சமூகத்தில், சொசைட்டியில் எது எந்த டெக்னாலஜி புதுசாக இருக்கோ அதில் எல்லாரும் போய் படிப்பாங்க. நேச்சுரலாக ஏஐ டேட்டா இதுக்கு முன்னாடி டேட்டா சயின்ஸ்னு இருந்தது தான் இப்போ கிட்டத்தட்ட ஏஐயாக மாறி இருக்கு. ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை.
ம்.
ஏஐ எம்எல் இந்த மாதிரி கோர்ஸ் சேரலாமானா சேரக்கூடாதுன்னு இல்லை, சேரலாம். ஆனால் அதை விட முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இந்த ஏஐ எல்லாம் புரியணும்னா பேசிக்காக கம்ப்யூட்டர் சயின்ஸ் புரியணும். ஆக கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிச்சுட்டு பிஜி லெவலில் ஏஐ கோர்ஸ் சேர்ந்து படிக்கிறது பெஸ்ட்டு. அதை விட இன்னும் பெஸ்ட்டு என்னென்னா பேசிக் சயின்ஸ். இன்னும் ஃபிசிக்ஸுக்கு வேல்யூ இருக்குது, இன்னும் மேக்ஸுக்கு வேல்யூ இருக்குது. அதனால் பேசிக் சயின்ஸ் கோர்ஸ் எல்லாம் சேர்ந்து படிச்சுட்டு அப்புறம் ஏஐ படித்தா நல்லாயிருக்கும். அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம், ஏஐனா வெறும் சயின்ஸ் இல்லை மேக்ஸ் அல்லது இன்ஜினியரிங் மட்டும்தான் நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. நம்ம ஏஐயை புரிஞ்சுக்க லிங்குவிஸ்டிக்ஸ் தேவை, அதாவது மொழியியல்.
ம்.
ஏன்னா இன்றைக்கி ஜென்ரேட்டிவ் ஏஐ வந்து சாட் ஜிபிடியோட உரையாடுறோம்னா அது காரணம் வந்து என்எல்பி, நேஷனல் நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங்னு சொல்கிறாங்க. நேச்சுரல் லாங்குவேஜ் ப்ராசஸிங் எப்படி செயல்படுதுன்னு புரிஞ்சுக்கிறது வந்து மொழி எப்படி செயல்படுறது, மொழிக்கான இலக்கியம், வேர்ச்சொல்லேருந்து எப்படி மற்ற சொற்கள் வருது, பெயர் சொல்லுக்கும் முனை சொல்லுக்குமான வித்தியாசம் என்ன, இதெல்லாம் புரியணும். அதுக்கு மொழியியல் புரியணும். ஆக மொழியியலுக்கு இனி நிறைய வேல்யூ இருக்கும். ஹியூமனிட்டிஸ் புரியணும். நீங்கள் முதல் கேள்வி வந்து உணர்வு சார்ந்த ஏஐன்னு சொன்னீங்க. அப்போ உணர்வுனா என்ன, மனிதத்தன்மைனா என்னன்றதை நம்ம ரீடிஃபைன் பண்ணிருக்கோம். அப்போ ஹியூமனிட்டிஸ்க்கு ரொம்ப முக்கியம், சைக்காலஜி முக்கியம். அதனால் ஏஐ மட்டும்தான் படிக்கணும்னு இல்லை, இந்த கோர்ஸுக்கெல்லாம் இப்போ முக்கியம் முக்கியத்துவம் இருக்குது. அதனால் பேசிக் சயின்ஸ் டெஃபினட்டாக படிக்கலாம், சைக்காலஜி படிக்கலாம், ஹிஸ்டரி கூட முக்கியம். ஏன்னா ஏ சேட்பாட் எல்லாம் வந்து தகவல்களை மாற்றி மாற்றி சொல்ல போகுது, ஹாலியூசினேஷன் சொல்கிறாங்க. அப்போ ஹிஸ்டாரிக்கல் எவிடன்ஸ் முக்கியம், அப்போ ஹிஸ்ட்ரியும் முக்கியம். ஸோ நம்ம கிட்டத்தட்ட திரும்ப கோயிங் பேக் டு the பேசிக்ஸ்ன்னு தான் சொல்லணும். இந்த இந்த மோகம் தவிர்க்க இயலாது. எல்லாரும் ஏஐ பற்றி பேசுவாங்க, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏஐயில் சேர்ந்துட்டா அப்படியே நம்ம ஏஐ எக்ஸ்பர்ட் ஆகிடுவோம்னு கிடையாது. அதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகும், ஒரு அடிப்படை புரிதல் தேவை. இதுக்கு தகுந்த ஆசிரியர்களுக்கு பயிற்சி இருக்கான்னா எல்லாருமே அப்ஸ்கில் பண்ணிக்கணும், அப்டேட் பண்ணிக்கணும். அதனால் பேராசிரியர்கள் வந்து அந்த துறையில் கண்டிப்பாக அவங்களோட பேசிக்ஸ்லாம் தெரிஞ்சிருக்கும். கொஞ்சம் அப்போ அப்ஸ்கில் பண்ணிக்கணும், அப்டேட் பண்ணிப்பாங்க. ஆனால் ஏஐன்னு போய் ஏஐ போய் விழாமல் நம்மளோட அடிப்படை தேவை என்ன, நமக்கு அதில் ஆர்வம் இருக்கா அப்படின்னு இருக்கணும். கொஞ்சம் கணிதம், தர்க்கம் இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் ஏஐ படிக்கலாம்.
ஓகே சார், தொடர்ந்து வந்து ஏஐனுடைய வளர்ச்சியை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
ம்
அதே சமயம் பேரலாக கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஏஐனால வரக்கூடிய ஆபத்துகள்.
ஆமாம்
இப்போ ரீசெண்ட் டேஸாக நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ஆக்ட்ரஸோடைய ஃபோட்டோ வந்து மார்ஃபிங் பண்ணி போடுறதா இருக்கட்டும், வீடியோவை ஏஐயா கிரியேட் பண்ணி நிறைய பிரச்சனைகள் உருவாகிட்டு இருக்கு.
ஆமாம் ஆமாம் ம்
இந்த பிரச்சனைகளை பார்க்கும்பொழுது ஒரு ஏஐ நிபுணரா நீங்க எப்படி சார் இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்குறீங்க?
ஆ நிச்சயமாக இது மிகப்பெரிய பிரச்சனை என்ன சொல்கிறாங்க. ஏன்னா ஏஐனால, அதுவும் பர்டிகுலராக ஜென்ரேட்டிவ் ஏஐ கண்டென்ட் அதால் கிரியேட் பண்ண முடியுது. அந்த கண்டென்ட் வந்து இப்போ ஹியூமன் மேற்பார்வை இல்லாதனால பிழையாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா ஏஐ வந்து மிஸ்யூஸ் பண்ணலாம்.
ம்.
ஸோ மோசடி நபர்கள் அல்லது விஷமத்தனம் கொண்டவர்கள், தீய எண்ணம் கொண்டவர்கள் வந்து ஏஐ வச்சு இப்போ இந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி பொய்யான வீடியோ, ஆபாசமான வீடியோ இதெல்லாம் உருவாக்குறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. ஏற்கனவே பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது நிச்சயமாக மிகப்பெரிய பிரச்சனை. அது அதை எப்படி எதிர்கொள்கிறதுன்றது தான் இப்போ நம் காலத்து கேள்வியாக இருக்குது. அதான் நான் சொன்னேன், ஏஐ நம்ம கையாளுறது, ஏஐக்கான சட்டத்திட்டங்கள் வேணும், ஏ எந்த மாதிரி ஏஐயை உருவாக்குறோம், அந்த அல்கோரிதம்னு சொன்னோம், அல்கோரிதம் எப்படி செயல்படுது.
ம்.
இது பொதுவாக இந்த இதை வந்து டீப் ஃபேக்குன்னு சொல்கிறாங்க. அதாவது உன் ஒரு வீடியோ வந்து எடுத்து அதை இப்போ அது உண்மையா பொய்யா அப்படின்னு தெரியாத அளவு ஏஐ ஒரு சண்டை போட்டு அதை உருவாக்குது. டீப் ஃபேக் வீடியோ எப்படின்னு உருவாக்குதுன்னா, அதில் ரெண்டு நெட்வொர்க் இருக்கும். ஒரு நெட்வொர்க் வந்து புதுசாக ஒன்று க்ரியேட் பண்ணும், இன்னொரு நெட்வொர்க் வந்து அது தப்புன்னு கண்டுபிடிக்கும். இது ரெண்டாவது வாட்டி அந்த ஃபர்ஸ்ட் நெட்வொர்க் வந்து தப்புன்னு கண்டுபிடிக்காத அளவுக்கு அதை திரும்ப உருவாக்குன்னு இருக்கும். இது திரும்ப கண்டுபிடிக்கும், இது திரும்ப உருவாக்கும். கடைசியாக வந்து கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு அது உருவாக்கும் போது அது மனிதர்கள் பார்க்கக்கூடிய நமக்கும் உண்மை மாறி தெரியுது தான் டீப் ஃபேக் வீடியோன்னு சொல்கிறாங்க.
ம்.
அப்போ நம்ம இந்த deep fake first deep fake video மாதிரி விஷயங்கள் பற்றி நமக்கு விழிப்புணர்வு வேணும்.
இன்டர்நெட்டில் எதை பார்த்தாலும் நம்பக்கூடாது, சந்தேகிக்கணுன்ற ஒரு இது வேணும். ரெண்டாவது, எது உண்மை, எது பொய், எது ஆத்தென்டிக், எது ஆத்தென்டிக் இல்லைன்றதெல்லாம் வந்து நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ண வேண்டியிருக்கு. இதுக்கு தான் இப்போ நம்ம வந்து பாரம்பரிய ஊடகம் அல்லது செய்தியாளர்களோட முக்கியத்துவம் வந்து இந்த காலத்தில் அதிகமாக இருக்கும். பேசிக்காக வந்து விழிப்புணர்வு அதிகம் வேணும். அரசு தரப்பில் வந்து இது தொடர்பாக சட்டங்கள்லாம் ஏற்றணும்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வருங்காலத்தில் ஏஐ சட்டங்கள் அதிகம் வரப்போகுது. நிச்சயமாக இது இப்போ ஒரு விவாதிக்கக்கூடிய, கவலைப்படக்கூடிய பிரச்சனை தான்.
ம்.
ஆனால் ஏஐ டிடெக்டரும் வந்திருக்கு. இப்போ டீப் ஃபேக் டிடெக்டர்ஸ்லாமும் நிறைய இருக்குது, அதுவும் வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
அதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஆமாம்
ஓகே சார். இப்போ நீங்க வந்து ஒரு கெஸ்ட் லெக்சரா இருக்கீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸை நீங்க பார்த்துருப்பீங்க.
ஆமாம்
இப்போ என்னன்னா ஏஐ உருவாக உருவாக மாணவர்களுடைய மூளை மங்கி போயிடுச்சா? ஏன்னா நிறைய பேர் எது எல் எதுக்கு எடுத்தாலுமே வந்து ஏஐ இருக்கு, கூகுள் இருக்கு, ரெஃபர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறாங்கல்ல. இதை நீங்க எப்படி ஒரு ஆசிரியரா நீங்க இதை எப்படி பாக்குறீங்க ஏஐ?
ஆ நிச்சயமாக இதுவும் ஒரு கவலை தரக்கூடிய விஷயம்தான். ஏற்கனவே நான் பொதுவாக நான் பாடம் நடத்தும் போதெல்லாம் மாணவர்கள்ட்ட பேசுகிறது வந்து, கூகுளை முழுசு கூகுளுக்கு எல்லாம் தெரியும்லாம் நம்பாதீங்க. கூகுள் ஒரு டூல் தான் அப்படின்னு நான் சொல்கிறது வழக்கம். கூகுள் வந்து ஒரு கருவி, அது தேடி தருது. ஆனால் அது தேடி தருது சரியா தவறான்றதை தீர்மானிக்கிற பொறுப்பும் அந்த கடமையும் வந்து நம்மக்கிட்ட தான் இருக்குது. அந்த திறனும் நம்மக்கிட்ட தான் இருக்குது. அந்த திறன் கூகுள்கிட்ட கிடையாது. இப்போ அது கூகுளை விட இன்னும் மோசமாயிருச்சு. ஏஐக்கு எல்லாம் தெரியுன்ற ஒரு தன்மை இருக்குது. ஆனால் ஏஐக்கு எல்லாம் தெரியாது. ரெண்டாவது, ஜென்ரேட்டிவ் ஏஐ, இப்போ சேட்பாட் மாதிரியான விஷயங்கள் அது உருவாக்கி தர்றது எல்லாமே வந்து பொய்யா மையான்றதே விட்டுருங்க. அதுக்கு வந்து அதோட அர்த்தமே தெரியாது. It A I doesn't understand anything.
ம்.
அது ஒரு வேர்டை சொல்லிச்சுன்னா, இப்போ நான் உதாரணமாக நான் ஒரு கோபமான ஒரு வார்த்தையை சொன்னேன்னா எதிர இருக்கவங்களுக்கு வந்து அதோட ஒரு வலியோ இல்லை ஒரு வேதனையோ இல்லை ஒரு ரியாக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நான் அந்த உணர்வோட ஒரு வார்த்தையை சொல்கிறேன். எனக்கு அந்த வார்த்தையை நான் தெரிஞ்சு தான் பயன்படுத்துகிறேன். ஆனால் ஏஐ அப்படி கிடையாது. எந்த வார்த்தையும் அது புரிஞ்சுக்கிறதே இல்லை. இன்ஃபேக்ட் ஏஐ வார்த்தையே புரிஞ்சுக்கிறது கிடையாது. ஏஐக்கு வந்து டோக்கன்ஸாக தான் ஃபீட் பண்ணுறாங்க.
எஸ்.
வார்த்தையை டோக்கனாக மாற்றி அந்த டோக்கனை வெக்டாராக மாற்றி தான் இது பண்ணுறாங்க. ஸோ ஏஐ எப்படி செயல்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அது கம்ப்ளீட்டாக வேறு மாதிரியான விஷயங்கள். அதனால் இப்போ மாணவர்கள் வந்து எளிதாக கிடைக்கிறதுக்காக சாட் ஜிபிடி மாதிரியான சாட் பாட்ஸை யூஸ் பண்ணும்போது நிச்சயமாக அவங்களோட கிரிட்டிக்கல் திங்கிங் வந்து பாதிக்கப்படுது. இன்னும் சொல்லப்போனால் வருங்கால தலைமுறை வந்து எழுதுறதுலேயே வந்து ஆர்வம் இல்லாத தலைமுறையாக, அதோட மோ இன்னும் முக்கியமாக திறன் இல்லாத ஒரு தலைமுறையாக உருவாயிடுமோன்ற ஒரு கவலை நிச்சயமாக இருக்குது. அதனால் ஏஐ வந்து ஒரு டூல் தான், அதை நம்ம வேலை வாங்க கற்றுக்கணும். அது வந்து நமக்கு பதிலாக யூஸ் பண்ண ஆரம்பித்தோம்னா கண்டிப்பாக அது பிரச்சனை தான். ஆனால் மாணவர்களோட திறன் மங்குவதாக சொல்கிறது வந்து எல்லா காலத்துலையுமே இருக்குது. இந்த காலத்துலேயும் அதே மாதிரி சொல்லப்படுது. ஆனால் நிச்சயமாக வந்து சமூக ஒரு பக்கம் சமூக ஊடகத்தோட தாக்கம், இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா டெக்னாலஜியோட தாக்கம், இப்போ ஏஐயும் வந்தபோது நிச்சயமாக இந்த இடத்துல தான் சொசைட்டிக்கு பொறுப்பு இருக்குது, பெற்றோர்களுக்கு பொறுப்பு இருக்குது, பெற்றோர்கள் இதில் பங்கெடுத்துக்கணும்.
பெற்றோர்கள் கூடுதலாக பிள்ளைகளோட உரையாடணும், என்ன பேசணும், நம்ம இன்னும் நிறைய படிக்கணும், புக்ஸு வந்து படிக்கணும், புக்ஸை பேசணும், கலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், கலையை பற்றி நம்ம விவாதிக்கணும்.
ம்.
முக்கியமாக வந்து பொறுப்புணர்வு, அக்கறை, மனிதநேயம், இந்த கான்செப்ட்லாம் வந்து நம்ம முக்கியமாக பேசணும். ஆனால் கண்டிப்பாக அது இப்போ ஒரு நிச்சயமாக ஒரு கவலை கொள்ளக்கூடிய விஷயம்தான். இந்த சமூகம் இதை எப்படி எதிர்கொள்கிறதுன்றதை பொறுத்து தான் இது இருக்கும்.
ம்.
ஆனால் இதுக்கு தகுந்த மாதிரி சமூகம் தன்னை இப்போ மாற்றி அமைத்து கொள்ளும் தான் நான் நினைக்கிறேன். ஒரு நம்பிக்கையோடு நம்ம பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா இது ஒரு பாசிங் ஃபேடு தான். ஒரு ரெண்டு வருஷம் கழிச்சு சாட் ஜிபிடி இதே அளவு இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ ஒரு புதுமை எல்லாத்தையும் செய்யுதுன்னு இருக்கும். ஆனால் சாட் ஜிபிடி பல்லிழிக்கும் காலமும் வரும்னு தான் நான் நம்புகிறேன்.
இப்போ வந்து இந்த டீச்சிங் ஃபீல்ட்லயுமே வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்து பசங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கவே வருது அப்படிங்கிறாங்கல்ல, இது சாத்தியமா?
ம் ஆமாம்
ஏன்னா இப்போ வந்து ஸ்டாஃப்க்கு வந்து தெரியும் ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டுக்கும் எப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியும். ஆனா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் பொறுத்த வரைக்கும் எல்லாரையுமே ஓரளவுல தான் கன்சிடர் பண்ணும். அதுக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்ஸுடைய வேல்யூவும் தெரியாது. இவங்களுக்கு இப்படி சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிற மெத்தட் தெரியாது.
ஆமாம்.
இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இல்லை, ஆக்சுவலாக இப்போ நீங்கள் சொன்னதுக்கு நேர்மாறாக தான் ஏஐயோட இது சொல்கிறாங்க. ஏஐ can பர்சனலைஸ்ன்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆக்சுவலாக ஏஐ எப்படின்னா, ஏஐ சில அதாவது பேப்பர் திருத்துறது, அசைன்மெண்ட் கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் ஏஐ கிட்ட கொடுத்துட்டு தனிப்பட்ட மாணவர்கள் மீது கவனம் செலுத்த ஆசிரியர்களுக்கு ஏஐ ஹெல்ப் பண்ணுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதே நேரத்தில் ஒரு மாணவர் எங்கெல்லாம் வந்து லேக் ஆகிறாரு, ஒரு மாணவர் எங்கே நல்லா ப்ரில்லியண்ட்டாக இது பண்ணுறான்றதை ஏஐயால் புரிஞ்சுக்க முடியும்னு சொல்ல முடியாது. அது வந்து அந்த பேட்டர்னை வாட்ச் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் நிச்சயமாக ஆசிரியருக்கு மாற்றா ஏஐ வரவே வராது.
வராது.
அது சாத்தியமே கிடையாது. ரெண்டாவது, இந்த விஷயத்தில் நம்ம ஏஐ பற்றி பேசும்போது ரொம்ப புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஏஐ பரபரப்பு, ஏஐ ஹைப், எல்லாருமே ஏஐயை மிகைப்படுத்தி சொல்கிறாங்க. அதில் இறங்குவாங்க, வர தரைக்கு வர்ற கட்டம் வரும்.
ம்.
நிச்சயமாக இப்போ என்ன சொல்கிறது, கரும்பலகை இணைந்த இடத்துல இன்றைக்கி ஸ்மார்ட் போர்டு வந்திருக்கு. ஆனால் அந்த ஸ்மார்ட் போர்டில் நடத்த டீச்சர் வேணும். ஏஐ காலத்துலேயும் டீச்சருக்கு வேலை இருக்கும். இன்ஃபேக்ட் முன்ன விட இப்போ தான் டீச்சர் ஆசிரியர்களுக்கான பொறுப்பு அதிகம். ஏன்னா ஆசிரியர்களோடு தான் அன்போடும் பரிவோடும் அக்கறையோடும் சொல்லித்தர முடியும். ஏஐயால் ஒரு நாளும் முடியாது.
முடியாது.
ஆமாம்.
ஓகே சார், இப்போ ஆரம்ப காலகட்டம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கம்ப்யூட்டர், அதுக்கு பிறகு சூப்பர் கம்ப்யூட்டர், அதுக்கு பிறகு இப்போ ஏஐ. இந்த வரிசையில அடுத்து என்ன வரும்?
அடுத்து என்ன வரும்? குவாண்டம் கம்ப்யூட்டர் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதாவது கம்ப்யூட்டர், இப்போ இருக்கிற கம்ப்யூட்டர், சூப்பர் கம்ப்யூட்டர் எல்லாமே இந்த பைனரின்ற விஷயம் சிப்பை வச்சு தான் இயங்குது. ஆனால் சிப்பு வந்து ஜீரோ ஒன், அந்த கம் கம்ப்யூட்டருக்கு தெரிஞ்ச அதை டிஜிட்டல் பைனரி ஈரிலக்கம்னு சொல்கிறாங்க.
ம்.
எல்லாத்தையுமே ஜீரோ ஒன்னாக மாற்றிக்கிட்டு அதுலேருந்து தான் இருக்குது. அதோட கிட்டத்தட்ட ஒரு விளிம்பு நிலையை நம்ம எ எட்டிட்டோம். சூப்பர் கம்ப்யூட்டர் இதுக்கு மேலே சூப்பர் கம்ப்யூட்டரை க்ரியேட் பண்ண முடியுமானா ஹார்ட்வேரோட லிமிட் இருக்குது.
ம்.
அப்போ குவாண்டம் கம்ப்யூட்டிங் வருது. குவாண்டம் கம்ப்யூட்டிங்னா என்னென்னா, நியூட்டன் ஃபிசிக்ஸ்லேருந்து ஐன்ஸ்டீன் ஃபிசிக்ஸ்க்கு வந்தது. அதாவது அணுக்களோட இந்த ஒரு என்ன சொல்கிறது, வியப்பான நிலை. அதாவது அணுக்கு வந்து ரெண்டு இருக்குது, பாசிட்டிவ் இருக்குது, புரோட்டான் இருக்குது. அந்த மாதிரி இது ரெண்டுக்கும் இடைப்பட்ட நிலையிலையும் அணு இருக்கக்கூடிய ஆட்டம் இருக்கிற மாதிரி ஒரு இது இருக்குது. அந்த கேப்பபிலிட்டியை யூஸ் பண்ணி கம்ப்யூட்டர் உருவாக்கலாம்ன்றாங்க. குவாண்டம் கம்ப்யூட்டர்னு சொல்கிறாங்க. அதுக்கான ரிசர்ச் நடந்துகிட்ருக்கு. குவாண்டம் கம்ப்யூட்டிங் கிட்டத்தட்ட உருவாக்கிட்டாங்க. ஆனால் அதை தக்க வைக்கிறதுல பெரிய பிரச்சனை இருக்குது. ஏன்னா குவாண்டம் கம்ப்யூட்டிங் செயல்படும்னா அதுக்கு வந்து ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு சூழ்நிலை தேவை. அதை வந்து நம்ம நார்மல் சுச்சுவேஷனில் உருவாக்க முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், இருபது முப்பது வருஷம் முன்னாடி கம்ப்யூட்டர் செயல்படணும்னா ஏசி ரூம் இருக்கணும்னு சொன்னாங்க. இன்றைக்கி அப்படி இல்லை. இந்தியா மாதிரி நாட்டில் வந்து நம்ம ஏசி இல்லாமலே கூட கம்ப்யூட்டர் இயக்கிறோம். அந்த மாதிரி குவாண்டம் கம்ப்யூட்டருங்க யூஸ் பண்ணணுன்னா அதுக்கு ஒரு பிரத்யேகமான சூழ்நிலை தேவை. அதையெல்லாம் இப்போ உருவாக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் அடுத்த கட்ட வளர்ச்சி வந்து குவாண்டம் கம்ப்யூட்டிங் நோக்கி தான் இருக்குது. ஆனால் அந்த குவாண்டம் கம்ப்யூட்டிங்கை இதோட பேசிக்ஸ், இதில் என்னெல்லாம் சாத்தியம் இல்லை. ரெண்டாவது நம்மளோட இப்போ வந்து கிட்டத்தட்ட பல லட்சம் மடங்கு செயல்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த பல லட்சம் மடங்கு பல கோடி மடங்கு ஆக்கி என்னெல்லாம் செய்ய முடியும் ஆய்வு நிலையில் ப பார்க்குறாங்க. அதனால் குவாண்டம் கம்ப்யூட்டிங்கிறது அடுத்த நிலையாக இருக்கும். இப்போ அது கூட பார்த்திங்கன்னா பயோமிமிக்ரி மாதிரியான வேறு நிறைய விஷயங்கள்லாம் பேசிட்டு வராங்க.
ம்.
சென்சார், நம்ம மேலே இருக்கிற ஆடைகளையே வந்து ஸ்மார்ட் சென்சார், ஸ்மார்ட் ஆடை மாதிரி உருவாக்குறது, வியரபிள்ஸ் பேசுகிறாங்க.
ஓகே.
க கண்ணாடியில் வந்து இப்போ ஸ்மார்ட் கிளாஸ்லாம் வந்துடுச்சு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொழில்நுட்பம் கிட்டத்தட்ட ஏறக்குறைய சயின்ஸ் ஃபிக்ஷனில் பேசின விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் சாத்தியமாவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதையெல்லாம் எதிர்காலத்தில் இருக்கும். ஆனால் ஏஐக்கும் மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏஐ வந்து நார்மல் டெக்னாலஜி ஆகும்.
ம்.
நம்ம எப்படி இன்றைக்கி எலக்ட்ர மின்சாரத்தை எங்கே பார் எலக்ட்ரிசிட்டி இருக்குது, ஆனால் அதை உணர்றோமா? அந்த மாதிரி ஏஐ ரொம்ப சாதாரணமாக வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். ஏஐன்றதையும் நம்ம மறந்துடுவோம். அதான் சொல்கிறேன், ஏஐ will become normal அப்படின்னு சொல்கிறாங்க. So A I will become normal. ஆனால் அப்போது ஏஐ பிரச்சனையாக இருக்கும். ஏஐ பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அதுக்கான விஷயங்களை தான் நம்ம தயார் பண்ணிக்கிட்டு இருக்கணும். ஒன்றாவதுலேருந்து நம்ம ஏஐ படிக்க ஆரம்பிச்சிருவோம். ஏஐ ஒரு பாடமாக இருக்கும். ஏஐக்கு அப்புறம் என்ன நிறையும் இப்போதைக்கு நம்ம இப்போ அந்த அளவெல்லாம் யோசிக்கக்கூடியதாக எல்லாம் தெரியலை.
பார்ப்போம்.
பார்ப்போம்.
ஓகே சார், கடைசியா ஒரே ஒரு கேள்வி. எங்கும் ஏஐ எதிலும் ஏஐ சாத்தியமா?
ம்
எந்த அளவுக்கு சாத்தியம்?
அதான் நான் சொன்ன மாதிரி ஏஐ கண்டிப்பாக எங்கும் ஏஐ நிச்சயமாக எல்லா இடத்துலையும் ஏஐ நீக்கமற வந்துடணும். இப்போவே வந்துருச்சு. நம்ம நிறைய விஷயங்கள் ஏஐன்னு உணர்றது கிடையாது. அதுதான் ஏஐ பற்றி டெஃபினேஷனே சொல்கிறாங்க.
அது ஏஐனே நம்ம உணராத அளவுக்கு அந்த டெக்னாலஜி ரொம்ப சகஜமாகும்னு சொல்கிறாங்க. ஈஸியாக சொல்லணும்னா இப்போ ஓசிஆர்னு ஒரு டெக்னாலஜி இருக்குது. அதாவது ஆப்டிக்கல் கேரக்டர் ரெக்கக்னேஷன் சொல்கிறாங்க.
ஓகே.
ஒரு ஸ்கேனரை வச்சு புக்கை படிக்கிறது, எந்திரன் படத்தில் அப்படி படிக்கிற மாதிரி தான்.
ஆ.
அதாவது அந்த எழுத்துக்களை வந்து கம்ப்யூட்டர் உணர்றதுன்னு சொல்கிறாங்க. அது ஒரு காலத்தில் ஏஐயோட முக்கியமான ஆய்வாக இருந்தது. ஆனால் இன்றைக்கி யாரும் அதை பெருசாக நினைக்கிறதே கிடையாது. உங்கள் ஃபோன்லேயே அது வந்துருச்சு. ஏன் அது மாதிரி கூகுள் லென்ஸ் பார்த்தீங்கன்னா எந்த பா பார்ட்டையும் அதை ரெக்கக்னைஸ் பண்ணிடும். ஸோ இந்த டெக்னாலஜிலாம் ரொம்ப நார்மல் ஆகுது. அதனால் ஏஐ வந்து எல்லா இடத்துக்கும் வரும், நார்மல் ஆகும். ஆனால் ஏஐ செல்லுபடியாகாத இடம்னு சில இருக்கும்.
ம்.
ஏஐ இந்த இடத்துல ஏஐயே வர முடியாது, ஏஐயால் ஒன்றும் பண்ண முடியாதுன்ற இடமும் இருக்கும். அந்த இடத்துல மனிதர்களுக்கான தேவை அதிகம் இருக்கும். உதாரணமாக இப்போ உளவியல்லாம் கூட ஏஐ இருக்குது. ஆனால் உளவியல் பணிகளை நிச்சயமாக வந்து நம்ம ஏஐ கிட்ட ஒப்படைக்க முடியாது. அந்த மாதிரி இன்னும் நிறைய துறைகள் எல்லாம் இருக்குது. ஏஐ சகஜமாகும், அதை நம் கட்டுக்குள்ளேயே வைத்திருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது.
Okay sir. A I பத்தி பல பயனுள்ள தகவல்களை வந்து இந்த நிகழ்ச்சியில எங்களுக்காக பகிர்ந்திருக்கீங்க. உங்களுக்கு Vasanth News சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி சார்.
வாங்க, நன்றி.